நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திமிரி ஊராட்சி ஒன்றியம் வெங்கடாபுரம் கிராமத்தில் அதிகாரி உடந்தையுடன் விதிமீறலை மீறி மண் அள்ளும் ஹரிகிருஷ்ணன் மீது நடவடிக்கை கோரி. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெங்கடாபுரம் கிராமத்தில் கன்னியப்பன் என்பவர் நிலத்திலும் அவரது பக்கத்து நிலத்திலும் சமூக விரோதிகள் ஹரிகிருஷ்ணன் என்பவர் பனை மரத்தை வெட்டி அத்துமீறி மண்ணள்ளி விற்பனைக்கு எடுத்துக் கொண்டு செல்கிறார்கள். இதைப் பற்றி ஹரிகிருஷ்ணன் என்பவரிடம் கேட்டால் பெண்களிடம் தரைக்குறைவாக பேசுவது மட்டுமின்றி கொலை மிரட்டல் விடுகிறார். இவர் மீது பலமுறை புகார் அளித்தும் இதுவரை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று ஊர் மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். அது மட்டும் இன்றி கன்னியப்பன் என்பவர் திமிரி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தால் சமரசம் செய்து அனுப்பிவிடுவதாக குற்றச்சாட்டுகிறார்கள். இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுத்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று மனவேதனையுடன் தெரிவித்துக் கொள்கிறார்கள். இது நீர்நிலை பாதையை ஆக்கிரமித்து மண் அள்வதையும் மரங்களை வெட்டுவதையும் தடுக்க அதிகாரிகள் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்குமாறு கன்னியப்பன் மற்றும் ஊர் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வெங்கடாபுரம் கிராமத்தில் எங்கள் சொந்த நிலத்துலேயே மண் எடுக்கப்பட்டிருக்குது. நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறோம், மண்டே பெட்டிஷனும் கொடுத்துருக்குறோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எங்களுக்கு இந்த பயிர் வைக்கிறதுனால ரொம்ப பாதிப்பு இருக்குது. மண் எங்கள் சொந்த நிலத்துலையும் மண் எடுத்துகிட்டு எங்களை கேட்காம கொள்ளாமல் அளந்துட்டு எடுக்கலான்னு சொல்லியும் கேட்காம தொந்தரவு கொடுத்துன்னு உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துற மாதிரி எங்களே ஜேசிபி டிப்பர்லாம் எடுத்து வந்து வச்சு எங்களே மிரட்டுறா. அப்படி கேட்டால் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. நீங்களே பாருங்கள், 15 அடி 15 இந்த ஆப்போசிட் அந்த எங்கள் நிலத்து பக்கத்து நிலத்துக்கார பேர் வந்து ஹரி.
பேரோடு சொல்லுங்கள்.
எங்களது வந்து எங்கள் மாமனார் இவர் கன்னியப்பன் சொல்லிட்டு இவர் தான் எங்கள் நல்லா பயிர் வச்சு எல்லாம் பண்ணின்னுக்கிறாரு. வர வழியில் அதே மாதிரி நாங்கள் மாமூலாக வர வழியிலே முள் போட்டுக்கிறாரு. கவர்மெண்ட் இடத்துல முள் போட்டுக்கிறாரு. முள் போட்டு வர வராத பண்ணிட்டு புறம்போக்கத்தில் வாழை செடியெல்லாம் நட்டுட்டு யாருமே போக முடியாத நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டுக்கிறார். அப்படி ஆக்கிரமிப்பு பண்ணிவிட்டு நிலத்தெல்லாம் வச்சு இது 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 பண்ணி மண்ணெல்லாம் மொத்தம் ஒரு 15 அடிக்கு மண் மொத்தம் விற்றுட்டாரு. யார் சொன்னாலும் கேட்காத உயிருக்கு ரொம்ப அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற மாதிரி மிரட்டை தனியாக இருக்கும்போது மிரட்டெல்லாம் விடுகிறாரு.
இது சம்மந்தமாக தாசில்தார்கிட்டலாம் மனு கொடுத்தீங்களா?
இது போலீஸ் ஸ்டேஷனில் ஃபஸ்ட்டு கொடுத்தோம்.
ஓகே.
அவங்க வரேன்னாங்க, ரெண்டாவது வரவே இல்லை, நடவடிக்கை இல்லை.
நடவடிக்கை எதுவும் எடுக்கல.
சரி, அப்புறம் மண்டே பெட்டிஷன் கொடுத்துட்டோம்.
மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்தீங்களா? ம்.
அவங்களும் ரெண்டாவது எதுவும் வரவே இல்லை. சரி, அப்புறமே தான் நம்ம இந்த மாதிரி உங்களை கூப்பிட்டு பேச தாசில்தார்கிட்ட போகல நாங்கள் சொல்ல எதுவும்.
இது சம்மந்தமாக தாசில்தார் தெரியுமா? எதுவும் சொல்ல மாவட்ட ஆட்சியர்
மணிகார்கிட்ட ஒரு வாட்டி சொன்னோம். மணிகார்ட்ட சொன்னதுக்கு அவர் என்ன பண்ணார், இது சட்டப்பூர்வமாக தான் எடுக்கிறாங்க, அப்ரூவல் வாங்கிட்டு தான் எடுக்கிறாங்கன்னு அவர் இது ரிப்போர்ட் எழுதி அனுப்பிச்சிட்டார்.
அவர் பேர்?
அவர் மணிகார் பேர், அவர் பேர் தெரியல, பழைய ஆள் அவர். இந்த அம்மா இப்போ இருக்கிறவங்களுக்கு முன்னாடி இருந்தவர் அவர்.
இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்புறம் நான் சீனில் வந்துடுவேன்.
ஏன்னா.
வெங்கடாபுரம் மாவட்டத்தில் கன்னியப்பன் என்ற நிலத்தில் பக்கத்தில் உள்ள ஹரிகிருஷ்ணன் என்பவர் மண் பர்மிஷன் வாங்கி வாங்காமையும் அதிகமாக மண் எடுத்து கொண்டிருக்கிறார். நாங்கள் மணிகரிடமும் ஆர்ஐயிடமும் தெரிவித்தோம். மணிகர் ஆர்ஐயும் வந்து பார்த்தார்கள். ஆர்ஐயே மிரட்டுறார்கள், உன்னால் என்ன செய்ய முடியும் என்று செய்யுங்கள் என்று ஆர்ஐயை மிரட்டி ஆர்ஐ அமைதியாக போய்விட்டார். தாசில்தார் கலெக்டரிடமும் மனு கொடுத்திருக்கிறோம், போலீஸ் ஸ்டேஷன் மனு கொடுத்திருக்கிறோம். யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கு யார் பதிலளிப்பார்கள் என்று தெரியவில்லை. அநாகரிகமாக பேசுகிறார்கள். மண் அதிகம் அளவுக்கு அதிகமாக மண் வாரிவிட்டு பக்கத்து நிலத்தில் உள்ள அதிக எங்களையும் மிரட்டுகிறார்கள்.
உயிருக்கு அச்சுறுத்துற மாதிரி மிரட்டுறாங்க.
உயிருக்கு அச்சுறுத்தல் மிரட்டுகிறார்கள். அதுவும் இல்லாமல் பக்கத்தில் இருந்த எங்கள் இடத்தில் 10 பனைமரம் வெட்டிவிட்டார்கள். காவல் நீர் போகும் கால்வாயை ஆக்கிரமிப்பு செய்து பயிர் செய்கிறார்கள். ஆக்கிரமிப்பு செய்த கால்வாய் அடைப்பு ஏற்பட்டு நிலம் எல்லாம் பாதிக்கப்படுகிறது. இதற்கு எந்த அதிகாரியும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பனைமரம் வெட்டிட்டு முன்ன ஒரு.